திருப்பூர் தகவல்கள் மற்றும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள திருப்பூர் டைம்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அதிமுக வழிகாட்டை பத்தி தலைவரும் பேசுவோம் எனக்கு கொடுத்த வேலை சரியா சொத்து அடுத்து பத்திரிக்கை சொந்து போகிறது தடவை சொன்னா நீ கேட்க சொல்ல முடியும்

எல்லா அஸ்திரத்தில இருக்கிறாங்கல்ல அண்ணாமலைக்கு மேல சக்தி இருக்குதா அண்ணாமலைனால மிகப்பெரிய பெரிய பின்பம் இந்த அரசினுடைய அமைச்சராக இருவாரு அமைச்சராய் வந்து நிறைய செய்வாருங்கிற துன்பத்தை உருவாக்குனாங்க அந்த அண்ணாமலையில ஒண்ணு செய்ய மாட்டாருங்கிறத வந்து மக்கள் தான் ஏழை நடுத்தர மக்கள் தாழ்த்தப்பட்டு மிகவும் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள் முழுமையாக இன்றைய நிலைக்கு தமிழ்நாட்டுக்கு என்றைக்கும் தளபதி அண்ணன் தான் மு க ஸ்டாலின் தான் மரபேடு என்பது தெளிவாக இருக்காங்க தேர்வு கூட வெவ்வேறு மரபு தான் அண்ணாமலையிலே வாய்ப்பு துவக்கடினா அப்புறம் முடிவு எதிர்காலம் தான் உண்டு வருகின்ற காலம் ஆட்சி ஆட்சி முறை அழகுமுறை மக்களுக்கு செய் செய்யிரை இன்றைக்கு கல்வி செய்யக்கூடிய முக்கியத்துவம் அடுத்து மருத்துவத்துக்குண்டான முக்கியத்துவம் அடுத்து ஒன்றிய ஏழை பகுதியாகவே படிக்க போறாங்க நகர்ப்புறம் கூட வந்து தம்பி ஒன்றாம் ஊபிலிருந்து ஐந்தாம் ஊபரையும் படிக்கக்கூடிய குழந்தைகள் போறாம ஒன்றியங்கள் அதிகமா இருக்காங்க அந்த தாய்மார்கள் கூட வந்து அந்த குழந்தை குழந்தையை காலகணமும் சாப்பிடணும் மகிழ்ச்சியாக இருக்காங்க நீங்க உள்ள போய் பார்த்தா தை தாழ்த்து சமுதாயம் உமூர் சமூகமக்களையோ நீ சத்த செய்யின்னா உடனே ஊரு சரி. அந்த கடங்க நாடால இந்த முடிஞ்சிருச்சு. அடுத்து திமுக ஆட்சிக்கு வந்து திராவிட மாடல் ஆட்சி வந்து மக்களுக்கு செய்ய வேண்டிய பணியை பாகு வரக்குஞ்சுக்கிட்டு இருக்குது. அந்த கொங்கு மண்டலத்துல மக்கள் புறக்கணித்தாங்கிற நிலையில் நிலைக்கு புரந்தல்லிட்டு தொடர்ந்து பல்வேறு நலத்திட்டங்களை அறிவிச்சு நீ கோவை மக்கள் மத்தியில் அவர் வரவேற்பு வரும்போது பல்லாயிரக்கணக்கான கூடுகின்ற வரவேற்பு காட்சியை பார்க்கின்றார் ஒவ்வொரு காலகட்டம் இருக்கு ஒரு காலகட்டங்களில் அது அரசியலில் வந்து பல்வேறு விஷயங்கள் வெளியே சொல்ல முடியாது தோல்விக்கு என்ன காரணம் எனக்கு தெரியும் வெளியே சொல்ல முடியாது அதே நேரத்தில் அன்றைக்கு ஒரு வித நிலைக்காக மறந்த மக்கள் தளபதி வந்ததுக்கு அப்புறம் இத்தனையும் செய்யற அனைத்து நிகழ்வு செய்யறாரு பாகுபாடு பாட்டில மாற்றாண்டு மனப்பாட்டம் நடக்குத இன்னும் சொல்ல போனா இயக்க தொண்டர்களை காட்டிலும் பொதுமக்கள் வந்து அதிகமா செய்த அதனால வந்து அன்னைக்கே பேர சொல்ற எதையும் தாக்க முடியல திமுக நிறைய பேர் எவ்வளவு அமைச்சர் வந்தாலும் தாங்கிக் கொள்ளும் ஆனால் இந்த முறை கொங்கு மண்டலம் முழுக்க முழுக்க திமுக கைப்பற்றும் அது நீங்க வந்து செந்தில் பாலாஜி தெளிவாக பிரச்சனை கொடுத்தாரு அது போல அதிமுக காலத்திலோடு எடுக்கப்பட்ட நடவடிக்கை உள் நடவடிக்கை சட்டப்பூர்வமா சந்தைகள் தயாராகிட்டாங்க பெந்தல் பாலாஜி குற்றமற்றவர் என்று நிறுவனமாக சிறைச்சாலை தலைவர்கள் ஏற்றுக்கொண்டு போனவர் தான் தெளிவந்தது தமிழக அரசு கொடுத்திருக்கு

எதுல வந்து பிரதமர் உதவிக்க போது நான் நகரத்தின் மையப்பகுதியில் ஏன்னு கேட்டிருந்தோம் நகரத்தின் மைய வந்து இங்க அனுமதி கொடுத்து நாளைக்கு கோவி பூஜை போகணும் மக்கள் நலன் சார்ந்தது போயிருது இங்கிருந்து வரவங்க இங்கிருந்து வந்து நண்பர்கள் இதெல்லாம் பின்னடைக்கி நகர பகுதியில் மக்கள் நலன் கருதி ஒரு முடிவு எடுத்திருக்கு அது என்னவா ஒரு மனிதனு வாசுதான் ஒன்பது ஓட்டு ஒழுக்கமா வேலை செஞ்சுன்னா கம்பீரமா இருப்பான் ஒன்னு அழைச்சுட்டாரு வாசறோம் ஒரு வாசி போய் செய்ய பக்கத்துல ஓடுற மாதிரி டாக்டர் போற முடியல முழுமைய மோசல் அந்த ஓட்டை அழைச்சிருச்சா எந்த ஒன்று போற முடியல ஒன்பது ஓட்டு இருக்குது அந்த ஒன்பது ஓட்டு செல்ல நான் வைத்தியமா போக முடியல மக்கள் வந்து சந்த ஆனா வந்து மக்கள் வந்து தொகுதியுடைய எம்எல்ஏ சந்திக்கிறதுக்கு ஒரு சென்றான பகுதியோன்னு இது செஞ்சது இல்லை எதிர்காலத்தில் இந்த இயக்கம் இந்த கட்சி அமைப்பு மக்களுக்கு யாருமே எம்எல்ஏ வரல வருகின்ற பொழுது எளிதா சொல்லக்கூடிய வாய்ப்புகள் உருவாது அந்த இப்ப உங்களை தோதிப்படையா ஒரு நூறு ரூபாய் தேதி வந்துருது அது பரவாயில்ல சட்டம் நான் என்னுடைய தொகுதி மட்டும்தான் நான் பேச முடியும் என்னுடைய தொகுதி என்னுடைய தொகுதி பெற்கு தொகுதி மக்கள் சொல்லிட்டு சட்டம் பார்த்திருந்தானு அது வந்து பரவலா வருதுன்னா அது வந்து ஏற்கனவே நாங்க வந்து வெட்டாரம் எங்க கட்சின்னு விதேரம் பார்த்து வச்சிருந்தோம் சொல்லுங்க கட்சி எந்த கட்சின்னு தெரியும் கேளு என் கேட்டேன்

கடந்த முறை இருக்கும்போது கொடுத்த பத்திருக்கிற பார்த்த இந்த முறை காத்திருக்கிற வேண்டாம் சொல்லுங்க வேற வேற முறை மாத்திர அது அரசு முடிவு செய்யும் கொடுத்துருக்குன்னா அதுக்கு ஒரே நேரத்தில் ஒரே அறிவு போரும் அது ஒரே நேரத்தில் ஒரே சூழ்நிலை அது மாதிரி ஒரு அரசு அரசு பரிசெயர் கொண்டு போவாங்க எல்லா பொருளாதாரத்தில் நாற்பது வயசுக்கு ஐம்பது வயசு அஞ்சு வயசு பாத்தீங்கன்னா ஓட்ட காசே வச்சிருந்த அறுபத்தி அஞ்சுல அண்ணா ஓட்ட காசு தான் இருக்கு அது கஷ்டமா இருக்கு ஐம்பது வேலைக்கு போறது ரொம்ப வறுமைக்கு ஒரு கீழே வந்து கையாத அவங்களுக்கு கூட வந்து சலுகை கொடுத்துருக்குது காலையில் கோயில் கூட சாப்பிட்டு பாத்தீங்கன்னா